Hi friends, welcome to U T M. நான் உங்கள் உமா. ஸோ இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இப்போ ரீசெண்டாக நடந்த group two A mains இருக்கு இல்லையா? ஸோ அதில் ரீசனிங் கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம கொடுத்த பேட்ச்ல நம்ம டெஸ்ட்டுக்கு கொடுத்த அதே கொஸ்டின் நிறைய கொஸ்டின் வந்து கேட்டிருந்தாங்க. அது போக நம்ம ப்ராக்டிஸ் கொடுத்த கொஸ்டின் நம்ம என்னென்ன மாடல் நடத்தினமோ அதே மாதிரி தான் கொஸ்டின்ஸ் வந்து அங்கே கேட்டிருக்காங்க அப்படிங்கிறதுக்கு நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருந்தோம் இல்லையா? ஸோ அந்த வீடியோ பார்க்காதவங்க இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல அந்த வீடியோவோட லிங்க் கொடுத்துட்றேன். ஸோ அதை பார்த்துட்டு வாங்க, ஓகேங்களா? ஸோ ரீசனிங் மட்டும் கிடையாது, நம்ம இலக்கணமும் பேட்ச்ல கொடுத்துருந்தோம். ஸோ இலக்கணத்திலையும் நிறைய கேள்விகள் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எடுத்த கிளாஸ்ல இருந்து, நம்ம கொடுத்த மெட்டீரியல்ல இருந்து, நம்ம கொடுத்த டெஸ்ட்ல இருந்து நிறைய கேள்விகள் கேட்டிருந்தாங்க, ஓகேங்களா? ஸோ நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தீங்க, ஸோ நீங்க கொடுத்த கிளாஸும் நீங்க கொடுத்த மெட்டீரியல் வச்சு நாங்க நிறைய கொஸ்டின் அட்டன் பண்ண முடிஞ்சது மேம் அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. ஸோ அதுல இருந்து ரெண்டு கேள்விகள் நான் எடுத்துட்டு வந்திருக்கேன். அந்த ரெண்டு கேள்விகளும் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் வித்தியாசமானது, பொதுவா எல்லாருக்கும் தெரியாத விஷயம். நம்மளோட பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸுக்கு தெரிஞ்சிருக்கும், ஏன்னா நாங்க கொடுத்த மெட்டீரியல்ல அந்த டாபிக்கான எக்ஸ்பிளனேஷன் இருக்கு. பட் பொதுவா எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்காது, ஓகேங்களா? என்ன அப்படின்னா பாருங்க, ஆகு பெயர், ஆகுபர் ஆகு பெயரோட வகைகள் நம்ம பார்த்திருக்கோம் இல்லையா? ஆனா அதுல விட்ட ஆகு பெயர், விடாத ஆகு பெயர், இருமடி ஆகு பெயர், மும்மடி ஆகு பெயர், இரு பெயருட்ட ஆகு பெயர், இந்த மாதிரி எல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கவே மாட்டோம், ஓகேங்களா? சோ பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸை நான் சொல்லல, பொதுவா சொல்றேன். சோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். அப்படின்னா என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஆனா எண்ணல் அளவை ஆகு பெயர், காரியவாகு பெயர் தெரியும், ஓகேங்களா? சோ இதை வச்சு மேட்ச் பண்ண முடியுமா அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா இதை வச்சும் நம்மளால மேட்ச் பண்ண முடியாது, ஏன்னா ஆப்ஷன் அந்த மாதிரி கொடுக்கல, ஓகேங்களா? சோ ஈஸியா நம்ம ஐடென்டிஃபை பண்ற மாதிரி கொடுக்கல. எண்ணல் அளவைனா என்ன என்ற மாதிரி வரணும், காரியவாகனா காரியத்தை பத்தி பேசணும். அப்ப இந்த இடத்துல எதுவுமே வரல, இதை வச்சு நம்மளால மேட்ச் பண்ணவும் முடியாது. அப்படி இருக்கும்போது விட்ட ஆகு பெயர், விடாத ஆகு பெயர்னு என்னன்னு தெரிஞ்சிருந்தாதான் நம்ம அதை சூஸ் பண்ண முடியும் இல்லையா? சோ நம்ம கொடுத்த மெட்டீரியல்ல இதுக்கான எக்ஸ்பிளனேஷன் இருக்கு பாருங்க. ஆகுபெயர் ஒவ்வொரு டாபிக்குமே பாத்தீங்க அப்படின்னா ஸ்கூல் புக் மெட்டீரியல் நாங்க இலக்கணத்துக்கு கொடுத்துருவோம். ஸோ அது பாத்தீங்க அப்படின்னா எப்படி இருக்கும் அப்படின்னா நியூ புக், அதாவது sixth to twelfth old book, new book, அதுக்கப்புறம் advance Tamil, old advance Tamil, அதுக்கப்புறம் புதுசு நியூ அட்வான்ஸ் தமிழ், இதுல எல்லாமே இருக்கிற எல்லா டாபிக், அந்த ஒரு டாபிக் எடுத்தோம் அப்படின்னா அந்த டாபிக் எந்தெந்த இயல்ல வருதோ, எந்தெந்த ஸ்டாண்டர்ட்ல வருதோ எல்லாத்தையும் கம்பைன் பண்ணி தான் நான் ஒரு பிடிஎஃபா கொடுப்பேன், ஓகேங்களா? ஸோ ஒரு பிடிஎஃப் பார்த்தீங்க அப்படின்னா நீங்க அந்த டாபிக் முழுவதுமா முடிச்சிடலாம், ஓகேங்களா? அதே மாதிரிதான் இந்த ஆகுபெயருக்கு நான் ஒரு பிடிஎஃப் கொடுத்தேன். அந்த பிடிஎஃப் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. ஸோ பாத்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஹெட்டிங்கும் போட்டு கொடுத்துருவேன், ஓகேங்களா? ஸோ பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் என்ன இருக்கு, செவன்த் நியூ புக்ல டேர்ம் த்ரீ இயல் த்ரீல ஆகுபெயர் இருக்கு, ஓகேங்களா? சோ அது ஃபர்ஸ்ட் வச்சுட்டு ஃபர்ஸ்ட் நியூ புக் தான் இருக்கும். அடுத்து நைன்த் நியூ புக்ல இயல் செவன்ல ஆகு பெயர் இருக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பாருங்க, இது old book. First new book தான் எப்பயுமே வச்சிருப்பேன். அதுக்கப்புறம் ஓல்டு புக் இருக்கும், அதுக்கப்புறம் அட்வான்ஸ் தமிழ் இருந்ததுன்னா அது இருக்கும், ஓகேங்களா? அடுத்து பாருங்க, eighth old book term two இயல் டூல ஆகு பெயர் இருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பாருங்க, So ninth world book term one இயல் டூல ஆகு பெயர் இருக்கு. So ninth world book term two இயல் டூல இருக்கு. அதே மாதிரி டேர்ம் த்ரீ இயல் த்ரீல இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி எந்தெந்த இடத்துல இருக்கோ எல்லாத்தையுமே கம்பைன் பண்ணி நான் கொடுத்துருவேன். அந்த ஒரு பிடிஎஃப் நீங்க ஃபுல்லா, அதாவது கிளாஸை கவனிச்சுட்டு அந்த ஒரு பிடிஎஃப் ஃபுல்லா நீங்க படிச்சிட்டீங்க அப்படின்னா அதை தவிர நீங்க வேற எதுவுமே படிக்க வேணாம். ஃபுல் அண்ட் ஃபுல் அதுலயே உங்களுக்கு எல்லாமே கவர் ஆயிடும். ஓகேங்களா? ஸோ அதுல twelfth book, old book, advance Tamil, அதாவது சிறப்பு தமிழ்ல உங்களுக்கு அந்த விட்ட ஆகு பெயர், விடாத ஆகு பெயர், இருபடி ஆகு பெயர், மும்மடி ஆகு பெயர் எல்லாமே இருக்கும். பாருங்க, நான் காட்டுறேன். சோ பாருங்க, இது நார்மலா எல்லாத்துக்கும் தெரியும் இல்லையா? பொருளாகு பெயர், இடவாகு பெயர், காலவாகு பெயர், சினையாகு பெயர், இது எல்லாமே தெரியும். பண்பாகு பெயர், தொழிலாகு பெயர், இதெல்லாமே தெரியும். அடுத்து பாத்தீங்கன்னா எண்ணல் அளவையும் தெரியும், முகத்தல் அளவை தெரியும், நீட்டல் அளவை தெரியும், சொல்லாகு பெயர். ஓகேங்களா? சோ இந்த இடத்துல பாருங்க, சொல்லாகு பெயர், தானியாகு பெயர், கருவியாகு பெயர், காரியவாகு பெயர். இங்க பாருங்க, காரியவாகு பெயர் இது இருக்கு இல்லையா? சோ இது பாத்தீங்கன்னா என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க, எடுத்துக்காட்டு என் பிழைப்பு கெட்டது. சோ நீங்க அந்த கொஸ்டின்ல பாத்தீங்க அப்படின்னா எங்க இருக்கு என் பிழைப்பு கெட்டது, கரெக்டா அதே கொடுத்துருக்காங்க இல்லையா? சோ அப்ப நாலாவதுக்கு ரெண்டாவது தான் ஆன்சர். ஓகேங்களா? சோ அப்ப ஆப்ஷன் சியும் டியும் அவுட். ஓகேங்களா? மீதி இருக்க ரெண்டு தான். ஓகேங்களா? மீதி பார்க்கலாம் இருங்க. அடுத்து என்னது? விட்டாகு பெயர், விடாத ஆகு பெயர் இல்லையா? பாருங்க, விட்ட ஆகு பெயர், விடாத ஆகு பெயர். விட்ட ஆகு பெயர் அப்படின்னா சென்னை வளர்கிறது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது சென்னை அப்படிங்கிற இடப்பெயர் பாத்தீங்க அப்படின்னா அதோட இடத்தை குறிக்காம இடத்துல இருக்க மக்க மக்களை குறிக்குது. ஓகேங்களா? அந்த இடத்தை விட்டுட்டு தனியா இருக்க அந்த மக்களை மட்டும் குறிக்குது. ஓகேங்களா? புரியுதுங்களா? சோ அந்த இடத்தை விட்டுட்டு, அதனால இது விட்ட ஆகு பெயர். ஓகேங்களா? அங்க இருக்க மக்களை மட்டும் குறிக்குது. அடுத்து விடாத ஆகு பெயர் அப்படின்னா அதோட அந்த மைய கருத்து இருக்கும் இல்லையா, அதை விடாது. பாருங்க, இனிப்பு தின்றான். இனிப்பு அப்படிங்கிறது இனிப்பு சுவையை குறிக்குது. இந்த இடத்துல இனிப்பு சுவையுடைய ஒரு பொருளை குறிக்குது. ஓகேங்களா? சோ இருந்தாலுமே அந்த இனிப்பு சுவையை அது விடல. பாருங்க, இத்தொடரில் இனிப்புங்கிறது சுவையை குறிக்குது. இருந்தாலுமே அந்த இனிப்பு பொருளை விடாம அந்த சுவை இருக்கிற ஒரு தின்பட்டத்தை குறிக்குது. அதனாலதான் இது விடாத ஆகு பெயர். புரியுதுங்களா? சோ அந்த மாதிரிதான் இங்க என்ன இருக்குன்னு பாருங்க. விட்ட ஆகுபெயர் அப்படிங்கிறதுல தஞ்சாவூர் வந்தது. ஓகேங்களா? சோ தஞ்சாவூர் இடத்து தஞ்சாவூர் அப்படிங்கிற இடத்தை விட்டுட்டு அதுல இருந்து வந்த மக்களை மட்டும் குறிக்குது. அப்ப விட்ட ஆகுபெயர். சோ நாலு அப்படிங்கிறது ரெண்டுலயுமே நாலு இருக்கு. அடுத்து விடாத ஆகுபெயர். விடாத ஆகுபெயர்னா பாருங்க, புளி தின்றான், இனிப்பு தின்றான்னு பார்த்தோம் இல்லையா, இங்க புளி தின்றான். அப்போ புளி அப்படிங்கிற அந்த புளிச்சுவை, புளிப்பு சுவை இருக்கு இல்லையா, அந்த சுவையுடைய ஒரு பொருளை தின்றான். அந்த புளிப்பு சுவையை அது விடல, அப்ப விடாத ஆகுபெயர். சோ இது ரெண்டு பாருங்க. அப்ப நாலு மூணு, அதுக்கப்புறம் ஒன்னு ரெண்டு. ஸோ ஆப்ஷன் பி தான் ஆன்சர். ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல எண்ணளவை ஆகு பெயர் கால் வலிக்கிறது. ஓகேங்களா? ஸோ கால் அப்படிங்கிறது ஒரு கால் ரெண்டு கால் இந்த மாதிரி எண்ணுவோம் இல்லையா, அதனால இது வந்து இப்படி வந்திருக்கு. சப்போஸ் இது உங்களுக்கு மேட்ச் ஆகலைன்னா கூட விட்ட ஆகு பெயர் விடாத ஆகு பெயர் காரியவாகு பெயர் மேட்ச் பண்ணீங்க அப்படின்னா நீங்க ஈஸியா பண்ணிருக்கலாம். இந்த ரெண்டை மட்டும் மேட்ச் பண்ணியிருந்தீங்கன்னா போதும். ஏன்னா இந்த இடத்துல அது ரெண்டு தான் மாறி வருது இல்லையா. அப்ப விட்ட ஆகு பெயர்னா என்ன, விடாத ஆகு பெயர்னா என்னன்னு தெரிஞ்சிருந்ததுன்னா இதை ஈஸியா நீங்க டிக் அடிச்சிருந்துக்கலாம். ஸோ group four படிக்கிறவங்க தெளிவா புரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்து பாருங்க, இப்ப விட்ட ஆகுபெயர்னா என்ன, அதோட பொருளை விட்டுட்டு அது அதக்குள்ள இருக்க இன்னொரு பொருளை எடுக்கிறது. விடாத ஆகுபெயர்னா அதோட பொருளை விடாம வச்சிருக்கிறது தான் விடாத ஆகுபெயர். ஓகேங்களா? சோ இன்னுமே இருக்கு பாருங்க. அடுத்து பாருங்க, மும்மடி ஆகுபெயர், இரு பெயரொட்டு ஆகுபெயர், இருமடி ஆகுபெயர், அடையெடுத்த ஆகுபெயர். இது எதுவுமே தெரியாது இல்லையா? சோ இது எல்லாமே இருக்கு பாருங்க, நான் கொடுத்த அதே மெட்டீரியல்ல இருக்கு பாருங்க. பாருங்க, அடையெடுத்த ஆகுபெயர். ஓகேங்களா? சோ அதுதான் இங்க கொடுத்துருப்பாங்க இல்லையா, அடையெடுத்த ஆகுபெயர். பாருங்க, வெற்றிலை நட்டான். இந்த இடத்துல வெற்றிலை நட்டான் வெறுமை இலை அப்படிங்கிறத குறிக்குது. அதாவது அந்த கொடியில அந்த இலையை மட்டும்தான் நம்ம பயன்படுத்துவோம் அப்படிங்கிறதால வெறுமை இலை அப்படின்னு அழைக்கப்படுறதா சொல்றாங்க. அதனாலதான் வெறும் இலை நட்டான்னு சொன்னா அது வெற்றிலையை குறிக்காது இல்லையா. எந்த இலையை வேணா நம்ம நினைச்சுக்கலாம், ஆனா அந்த வெற்றிலையை ஸ்பெசிஃபை பண்ணி சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் வெற்றிலை நட்டான் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? சோ அதே மாதிரி இங்க பாத்தீங்க அப்படின்னா கார் அறுத்தான் அப்படிங்கிறது வரும். ஓகேங்களா? சோ இங்க என்ன வரும், கார் அறுத்தான். சோ ரெண்டாவதுக்கு பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நாலுன்னு வரும். புரியுதுங்களா? சோ ரெண்டுக்கு நாலு. சோ ரெண்டுக்கு நாலு எது வருதோ அதுதான் ஆன்சர். பாருங்க, ஒண்ணுலயே நீங்க கண்டுபிடிச்சாச்சு, மூணு நாலு ஒண்ணு ரெண்டு தான் ஆன்சர். ஓகேங்களா? இருந்தாலுமே மத்ததும் தெரிஞ்சுக்கணும். பாருங்க, அடுத்து என்னன்னு பார்க்கலாம். இருமடி ஆகு பெயர். பாருங்க, புலி காய்த்தது. இருமடி ஆகு பெயர் அப்படின்னா என்ன அப்படின்னா ரெண்டு பொருளா வரணும். ஓகேங்களா? சோ அதாவது புளி அப்படிங்கிறது புளிப்பு சுவையை குறிக்குது. அது போக இந்த இடத்துல காய்த்தது அப்படிங்கிறதால அந்த புளிப்பு சுவையுடைய பழத்தை குறிக்குது. அது போக பழம் வந்து காய்க்காது இல்லையா, அந்த பழத்தை உடைய மரத்தை குறிக்குது. அப்ப இரண்டு மடங்காக. ஓகேங்களா? புளி அப்படிங்கிறது சுவை, சுவை அப்படிங்கிறது பழம், பழம் அப்படிங்கிறது உங்களுக்கு அதாவது புளிச்சுவை உடைய பழம், அந்த இது பாத்தீங்கன்னா மரம் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு இதா வந்துடுது இல்லையா, அதனால இது இருமடி. சோ இதுக்கு என்ன வரும் அப்படின்னா புளி நட்டான் அப்படிங்கிறது வரும். இந்த இடத்துல என்ன இருக்கு, புளி காய்த்தது, இந்த இடத்துல புளி நட்டான். சோ புளிச்சுவையுடைய பழத்தையுடைய என்ன நட்டான்? மரம் நட்டான். சோ இருமடி. ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் பாத்தீங்க அப்படின்னா ஒண்ணு. சோ இது பாருங்க, மூணா சாரி ஒண்ணுக்கு மூணு, ஒண்ணுக்கு மூணு, ரெண்டுக்கு நாலு. அடுத்து அறுபதம் முரளும். ஓகேங்களா? சோ இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு மும்மடி. இருபடினா ரெண்டு பொருள்னு சொன்னேன், மும்மடினா மூன்று பொருள். அறுபதம் பதம் அப்படின்னா சொல் அப்படிங்கிற பொருள் உண்டு. சோ ஆறு சொல் அப்படிங்கிற மாதிரி வரும். ஆனா அதை குறிக்கல. இங்க வந்து அறுபதம் அப்படிங்கிறது ஆறு சொல்ல குறிக்கல, ஆறு கால்களை உடைய அப்படின்னு குறிக்குது. ஓகேங்களா? இருந்தாலுமே ஆறு கால்களை உடைய எல்லாத்தையுமே குறிக்குதா அப்படின்னா அதையும் குறிக்கல. ஓகேங்களா? சோ ஃபர்ஸ்ட் சொல்ல குறிக்குது, ஆறு சொல் அப்படிங்கிற மாதிரி சொல்ல குறிக்குது, ஆனா அதை குறிக்கல. அடுத்து ஆறு கால்களை உடையவா அப்படின்னு பார்த்தா அதையும் குறிக்கல. ஆறு கால்களை உடைய வண்டை குறிக்குது. வண்டு முரளும். ஏன்னா முரளும் அப்படிங்கிறது என்னது? உங்களுக்கு ஒளி மரபு இல்லையா? இப்ப வண்டு முரளும். சோ பாருங்க, ஒன்னு ரெண்டு மூணு மும்மடி ஆகு பெயர். சோ மூணுக்கு ஆன்சர் ஒண்ணு. ஓகேங்களா? அடுத்து மக்கச்சுட்டு என்மனார் புலவர். ஓகேங்களா? சோ மக்கச்சுட்டு என்மனார் புலவர் அப்படின்னா மக்கச்சுட்டு அப்படிங்கிறது உங்களுக்கு உயர்திணைய குறிக்கும். அதே மாதிரி என்மனார் அப்படின்னா என்ப அப்படிங்கிற மாதிரி பொருள் வரும். புலவர் அப்படின்னா உயர்திணைய குறிக்கும். ஓகேங்களா? சோ இரு பெயரொட்டு ஆகு பெயர். பாருங்க, இரு பெயரொட்டு ஆகு பெயர் அது எங்க வருது அப்படின்னா ஒரு நிமிஷம் கடைசியா வரும் பாருங்க. இரு பெயரொட்டு ஆகு பெயர். சோ வாழை மரம், ரெண்டுமே வாழை அப்படிங்கிறது மரத்தை தான் குறிக்குது, மரம் அப்படிங்கிறது மரத்தை தான் குறிக்குது. இது பாத்தீங்கன்னா இரு பெயரொட்டு பண்பு தொகை பார்ப்பீங்க இல்லையா? சோ ஒண்ணு பாத்தீங்க அப்படின்னா பொது பெயரா வரும், ஒண்ணு வந்து சிறப்பு பெயரா வரும் இல்லையா? அதே மாதிரிதான் இங்க மக்கட்பண்பு அப்படிங்கிறது, மக்கட்சுட்டு அப்படிங்கிறது உயர்திணை தான். உயர்திணையில ஒரு சிறப்பு பெயர் தான் புலவர் இல்லையா? அப்ப இந்த மாதிரி வர்றது உங்களுக்கு இரு பெயரொட்டு ஆகு பெயர். சோ நாலு. ஓகேங்களா? சோ இந்த மாதிரிதான் ஒவ்வொன்னையும் என்ன பண்ணிருக்காங்க, தனித்தனியா வித்தியாசமா கொடுத்துருக்காங்க. பொதுவா இதை படிக்காதவங்களுக்கு இது தெரிஞ்சிருக்க வாய்ப்பே கிடையாது. ஏன்னா நமக்கு தெரிஞ்சது எல்லாமே என்ன, அளவையில நாலு ஆகு பெயர், அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா பொருளாகு பெயர், சொல்லாகு பெயர்னா அதுல ஒரு ஆறு ஆகு பெயர், இந்த மாதிரிதான் தெரியுமே தவிர சோ இந்த மாதிரி மும்மடி இருபடி இரு பெயரொட்டு அதுக்கப்புறம் விட்ட விடாத இந்த மாதிரி தெரிஞ்சிருக்க வாய்ப்பு கிடையாது. சோ இந்த இடத்துலதான் இருக்கு. ஓகேங்களா? Twelfth book old book advance தமிழ்ல இருக்கு. ஓகேங்களா? சோ நியூ புக்கு கூட அட்வான்ஸ் தமிழ் படிச்சிருப்பீங்க, பட் நியூ ஓல்டு புக்ல அட்வான்ஸ் தமிழ் படிச்சிருக்க மாட்டீங்க. சோ அந்த இடத்துலதான் இது இருக்கு. ஓகேங்களா? சோ எப்பயுமே இலக்கணம் படிச்சீங்க அப்படின்னா sixth to twelfth old book new book, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அட்வான்ஸ் தமிழ்லையும் ஓல்டு நியூ ரெண்டையுமே படிச்சுக்கோங்க. நிறைய விஷயம் உங்களுக்கு அட்வான்ஸ் தமிழ்ல இருக்கு. ஓகேங்களா? ஸோ நம்ம கிளாஸ்ல நம்மளோட பேட்ச்ல படிக்கிறவங்களுக்கு அது நல்லா தெரியும், படிச்சவங்களுக்கும் அது நல்லா தெரியும்.
So advance Tamil old new, அதுக்கப்புறம் sixth to twelfth old new எல்லா மெட்டீரியலும் நாங்கள் கொடுத்து தான் இருக்கோம். எல்லா கிளாஸஸும் நாங்கள் நடத்திட்டு தான் இருக்கோம். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி தான் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கிளாஸஸ் இருக்கும். ஸோ தெளிவாக கவனிச்சு இது பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து group two A mains attend பண்ண ஸ்டூடெண்ட்ஸ் கரெக்டாக எழுதுனவங்க வந்து எங்ககிட்ட சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால தான் இந்த கொஸ்டின் உங்ககிட்ட ஷேர் பண்ணா உங்களுக்கும் நிறைய விஷயம் தெரியும் அப்படிங்கிறதால ஷேர் பண்ணேன். ஓகேங்களா? ஸோ அடுத்து வேற ஒரு இன்ஃபர்மேஷனோட பார்க்கலாம். Thank you.